வளரொளி மாயோன் மருவிய கோயில்.
வளரிளம்பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே.
கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில்.
வளரிளம்பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே.
சதிரிளமடவார் தாழ்ச்சியை மதியாது அதிர்குரல் சங்கத்து அழகர் தம் கோயில்.
மதிதவழ் குடுமி மாலிரும் சோலை பதியது வேத்தி எழுவது பயனே.
பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில்.
மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயல் மலையடைவது அது கருமமே.
கருமவன் பாசம் கழித்துழன்றுய்யவே பெருமலையெடுத்தான் பீடு.